நடிகர் அஜித் அவர்களுடைய புதிய படத்தோட அறிவிப்பு வெளியானதுனால அஜித் ரசிகர்கள் எல்லாருமே செம உற்சாகத்தில் இருக்காங்க. அஜித் அவர்களுடைய படத்தோட அறிவிப்பு வந்து கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களுக்கு பிறகு இப்போ வெளியாயிருக்கு அப்படிங்கிறதுனால ரசிகர்கள் வந்து ரொம்பவே உற்சாகமாக இருக்காங்க. அதாவது அஜித் அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது படத்துக்கு குட் பேட் அக்லி அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. அஜித் ரசிகர்கள் வந்து அப்டேட் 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 அப்படின்னு சோசியல் மீடியா முழுவதும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அஜித் குமார் அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது படம் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குகிறார். குட் பேட் அக்லி அப்படின்னு அந்த படத்துக்கு டைட்டில் வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு இசை வந்து தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, superstar Rajinikanth அவர்கள் வந்து வேட்டையன் படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போ சென்னை திரும்பியிருக்காங்க. ஹைதராபாத்தில் வந்து வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தது. இப்போ அங்கே ஷூட்டிங் முடிஞ்சு தலைவர் வந்து சென்னை திரும்பிட்டாங்க. ஹைதராபாத்தில் நடந்த ஷூட்டிங் வந்து இப்போ எண்பது சதவீதம், அதாவது மொத்தமாக வேட்டையன் படத்தோட எண்பது சதவீத படப்பிடிப்புகள் வந்து நிறைவடைஞ்சிருச்சு. இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் படப்பிடிப்பு இருக்குது. வேட்டையன் படம் வந்து இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃப்ளைட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா நிக்கி கல்ராணி தலைவருடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அதை அவங்க சோசியல் மீடியா பக்கங்களில் பகிர்ந்து ரொம்பவே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. தலைவர் கூட புகைப்படம் எடுக்கிறதுக்கு யாருக்கு தான் ஆசை இல்லாமல் இருக்கும், யாருக்கு தான் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும். சமீபத்தில் ரித்திகா சிங் கூட தலைவர் கூட எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க. ரித்திகா சிங் வந்து வேட்டையன் படத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.